அன்னபூர்ணி சிந்து கிட்ட சொல்கிறாங்க, சிவாவுக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்குதாமா, நீ இப்போ உடனே கிளம்பி கொடைக்கானலுக்கு போகுமா, அங்கே போயிட்டு சிவாவை நல்லபடியாக பார்த்துக்கோமா அப்படிங்கிறாங்க. அந்த ஸ்னேகா தாம்மா எல்லாமே பண்ணுறா, சிவாவை ரெஸ்ட் எடுக்காம வேலை வாங்கிக்கிட்டு இருக்கா, அதனால தான் சிவா ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்ட்டு அன்னபூர்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இப்போ கிளம்பி போய் டாக்டரை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே அன்னபூர்ணி, நீ தனியாக போயிடுவியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, நான் தனியாக போயிடுவேன் அத்தை, எனக்கு ஒரு பயமும் இல்லை, நீங்கள் என்ன நினச்சி வருத்தப்படாதீங்க, நான் டாக்டரை போய் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சிந்துவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. செழியன் தன்னை கடத்தினதுல ஒருத்தவனை பிடிச்சு வச்சுட்டு பைரவிக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணதும் பைரவி சஞ்சய் கூப்பிட்டு அந்த இடத்துக்கு வந்ததும் சஞ்சய் அவனை அடிச்சு மிரட்டி யார் செழியனை கடத்த சொன்னான்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவன் இசைக்குன்னு உண்மையை சொல்லிடுறான். அது பைரவி வந்துட்டு, எனக்கு இசைக்கு மேலே தான் சந்தேகமாக இருந்துச்சு, இப்போ உண்மை வெளி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போவே நான் வந்து அத்தைக்கிட்ட இந்த உண்மையை சொல்லணும், ஏய் நீ எங்கே கூப்பிட்டு வந்து சொன்னாலும் உண்மையை சொல்லுவல அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அங்கே பாருங்க செழியன், காயத்ரி நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காயத்ரி நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாங்க. சரி இப்போவே இசைக்கு தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அத்தை உங்களை கண்டிப்பாக காயத்ரியோட கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே செழியன் சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல இந்த உண்மையெல்லாம் எப்படியாவது அத்தைக்கே சொல்லணும் அப்படின்ட்டு அந்த ரவுடியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. இந்த அன்னபூர்ணிக்கு இந்த உண்மை தெரிய வருமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.